أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. இப்ப ஜாதுத் தாலிபீன், மறுமையை தேடக்கூடிய மாணவர்களுக்கு கட்டுச்சாதம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய எது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்? சுருங்க சொல்லி நிறைய பொருள் உள்ளதை போன்று பேசுகின்ற அந்த ஆற்றல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மட்டும் தனித்துவமாக கொடுக்கப்பட்ட ஒரு ஆற்றல். என்ன ஆற்றல்? ஜவாமிஉல் கலிம். இப்ப அதுல எத்தனாவது ஹதீஸ் பார்க்கிறோம்? 210வது ஹதீஸ். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். தகப்பல்லாஹு மின்னா. அப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ரஆ அவுரத்தன்,
யார் அவுரத்தை பார்க்கிறாரோ,
ஒரு குறை, பிறருடைய அவுரத் அப்படின்னா என்ன அர்த்தம் அங்க? குறை. அது உடல் உறுப்புல மறைக்க வேண்டிய அவுரத்தாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள், குற்றங்கள் இதுவா இருந்தாலும் சரி. அப்ப இன்னொரு மனிதனுடைய குறையை ஒருத்தர் என்ன செய்யறாரு? பார்க்கிறார். பார்த்து விட்டு அதை ஓபன் பண்ணி விடல, நாலு பேர்கிட்ட போய் என்ன செய்யறாரு? சத்தரஹா, அந்த குறையை என்ன செய்யறாரு? மறைக்கிறார். யார்ட்டையும் போய் சொல்ற, அவர்கிட்ட போய் சொல்றாரு, இருக்கவங்க இது மாத்திக்கோங்கன்னு சொல்றாரு. ஆனா இன்னொருத்தர்கிட்ட போய் என்ன செய்யல? அதை சொல்லல. அதை மறைத்தால் காண அவர் ஆகி விடுவார். யாரு? அந்த குறைய பார்த்து மறைச்சாரே அவர் ஆகி விடுவார். கமன், ஒருவரை போன்று. எப்படிப்பட்ட ஒருவர்? அஹ்யா மௌஊதத்தன். மௌஊதத்துனா தெரியுதா? குர்ஆன்ல வருது இல்ல, மௌஊதத்துனா ஒரு இடத்துல வருது. அந்த காலத்துல என்ன செய்வாங்க? பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பார்கள். புரிஞ்சா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க? உயிரோடு புதைக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தையை மீண்டும் உயிர் பெறச் செய்வதை போன்று. ஒரு பெண் குழந்தையை என்ன செய்யறது? உயிரோட புதைச்சிட்டாங்க. அந்த புதைக்கப்பட்ட அந்த குழந்தையை தோண்டி எடுத்து அதுக்கு உயிர் கொடுத்த மாதிரி.
அதுக்கு ஒப்பாக எதை சொல்றாங்க? நம்ம ஒருத்தருடைய குறைய பார்த்து அந்த குறைய என்ன செய்யறது?
மன்னிப்பு. மறைத்தல்.
நாலு பேர்கிட்ட சொல்லாம மறைப்பது எதற்கு சமமானது? ஒரு பெண் குழந்தை உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தையை வெளியே எடுத்து அதுக்கு நீ உயிர் கொடுத்ததை போன்று. அந்த மாதிரி ஒரு சிறப்புக்குரிய விஷயம் தான் எது?
மற்றவருடைய
மற்றவருடைய குறையை மறைப்பது.
மற்றவருடைய குறையை மறைப்பது.
மறைப்பு.
அப்ப உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தையை எடுத்து அதை உயிர் கொடுத்தா அது எவ்வளவு சிறப்புக்குரிய விஷயம். நான் அநியாயமும் புதைக்கப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி நீ அடுத்தவனுடைய குறையை நீ பார்த்து மறைச்சா அது சிறப்புக்குரியது. வருதுல ஹதீஸ்ல, நீ ஒரு முஃமினுடைய குறைய இந்த உலகத்துல நீ மறைச்சா நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா உன்னுடைய குறை.
ஆலயத்தான்.
அதுல வருது இல்ல, முக்தார் அக்லாக்ல நம்ம படிச்சோம், மன் சத்ரஹு முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹு வல் ஆகிரான்னு வந்துச்சு.
சத்தரல்லாஹு ஃபில் துன்யா வல்
புரியுதா? ஓகே. அடுத்து கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹஸின லிசானஹு, யார் தன்னுடைய நாக்கை பாதுகாத்துக் கொள்கிறாரோ. யார் தன்னுடைய நாக்கு இருக்கே, நாக்கு ரொம்ப மோசமான ஒரு, புரிஞ்சா? அப்ப யார் தன்னுடைய நாக்கை பாதுகாத்துக் கொள்கிறாரோ சதரல்லாஹு அவுரத்தஹு, அல்லாஹ் அவருடைய குறையை மறைத்து விடுவான். இப்ப நாக்கை நம்ம பாதுகாத்துட்டோம்னா நம்ம குறை வெளியே போடுறது அல்லாஹ் பாதுகாத்துருவான். இப்ப நாக்கை நம்ம என்ன செய்யணும்? புறம் பேசுறது, அடுத்தவன்ட்ட கோல் மூட்டுறது, ஃபித்னா ஃபசாத் பண்றது, கழுவி ஊத்துறது, மற்றவங்களை குறை பேசுறது, திட்டுறது, தப்பான கபீஹான வார்த்தைகளை பேசுவது, இதெல்லாம் இல்லாம நம்ம பாதுகாத்துட்டாலும் அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? அல்லாஹ் அந்த மனிதருடைய குறையை மறைத்து விடுவான். ஒமன் கஃப, யார் தடுத்துக் கொள்கிறாரோ, கல்பஹு, தனக்கு வரக்கூடிய கலிபனா கோபம், கலிப யகுலபு கல்பன், கல்பஹு மஸ்தர், அவருடைய கோபத்தை யார் தடுத்துக் கொள்கிறார். உச்சகட்டமா கோபம் வருது மோன, இப்ப அந்த நேரத்துல ஆஹா நம்ம கோவப்படக்கூடாது, கோவப்பட்டா அது தப்பா போயிடும் அப்படின்னு கோபத்தை என்ன செஞ்சிடற, தடுத்துக் கொள்கிறாய். அப்படி தடுத்து கொண்டால் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? கஃபல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அந்த மனிதரை விட்டு தடுத்துக் கொள்வான். அதாபஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளிலே இவருக்கு அதாபு இருக்கும்னு இருந்துச்சுன்னா அல்லாஹ் இந்த கோபத்தை அவன் கண்ட்ரோல் பண்ணி தடுத்துக்கிட்டதுனால நாளைக்கு மறுமை நாள்ல அவனுடைய அதாப அல்லாஹ் தடுத்துருவான். அவன் அதாப் செய்ய மாட்டான். ஏன்னா கோபம்ன்றது நம்ம ஹதீஸ்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். வருதுல ஒரு சஹாபி போய் கேட்டாங்கல்ல, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க?
நஹி தான் சொன்னாங்க. லா தகலப், நஹியுல் ஹாதிர் மாரூஃப். மறுபடியும் கேட்டாரு லா தகலப், மறுபடியும் உபதேசம் செய் லா தகலப். அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் எத்தனை தடவை செய்ய சொல்லும் போதும் லா தகலப் லா தகலப் தான் சொன்னாங்க? ஏன்னா கோவம்ன்றது என்ன செஞ்சிடும் வருது இல்ல, இன்னல் கலப மின ஷைத்தான், கோபம் யாரிடமிருந்து உள்ளது?
ஷைத்தானிடமிருந்து.
எனவே நீங்க என்ன செய்யுங்க,
கோபத்தை தடுத்துக் கொள்ளுங்கள்.
ஒது செய்யுங்க. எப்படி தண்ணியை கொண்டு நெருப்பு அணைக்கப்படுமோ ஒது செய்வதை கொண்டு என்ன செய்யப்படும், ஷைத்தானுடைய அந்த.
கோவமன்.
அப்ப நீ கோவம் உனக்கு உச்சக்கத்துக்கு போயிருச்சுனாலும் நீ என்ன ஆயிட்ட, ஃபனாஃபி ஷைத்தான் ஆயிட்ட. யாருல ஃபனா ஆயிட்ட? நீ குறைஞ்சிட்ட, உன்ட்ட யார் மிகச்சிட்டா? ஷைத்தான் பாவா மிகச்சிட்டாரு. புரிஞ்சா? நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் யார் இருக்கா கூட? கரீனும் மின ஷைத்தான் இருக்கார், பார்ட்னர். புரிஞ்சா? அவரை நம்ம ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். ரெண்டு எதிரி இருக்கா ஒவ்வொரு மனுஷனுக்கும், ஒன்னு ஷைத்தான், நஃப்ஸு. புரிஞ்சா? அப்ப என்ன சொல்றாங்க, யார் தன்னுடைய கோபத்தை தடுத்துக் கொள்கிறாரோ மறுமை நாளில அல்லாஹ் அவருடைய அதாபை அவரை விட்டு அவனுடைய அதாபை தடுத்துக் கொள்வான்.
தடுத்து
ஒமன் இஅ்ததர இலல்லாஹி, யார் அல்லாஹ்வின் பக்கம் காரணம் சொல்கிறாரோ. காரணம் சொல்கிறார்னா என்ன? தான் ஒரு தப்பு செஞ்சுட்டான் தெரியாம, என்ன செஞ்சுட்டான், ஒரு தப்பு செஞ்சுட்டான், அல்லது இபாதத்துல ஏதாவது என்ன செஞ்சுட்டான், திடீர்னு என்ன செஞ்சுட்டோம், ஃபஜ்ர் தொழுக கூடாதுன்னா எந்த காலத்துல எண்ணம் இல்லை, எப்பயுமே கரெக்டா தொழுதுருவோம். திடீர்னு பார்த்தா அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆகி போச்சு, அசந்துருச்சு. நீ பார்த்தா மணி பார்த்தா 6 மணிக்கு மேல, 6:30 ஆயிடுச்சு, 7 மணிக்கு தான் முழிப்பே வருது. இப்ப இது என்னது, இது நம்ம விரும்பி செஞ்சது இல்ல, யதார்த்தமா நமக்கு எப்படியோ தூக்கம் மிகச்சு போச்சு. என்னைக்கா ஒரு நாள் டெய்லியும் தூங்குறோம், அது வந்து இது கிடையாது, அது வேணும்ட்டேன்னு அர்த்தம். ஒருத்தர் டெய்லியும் அடிச்சு தூங்குறான், அது இல்லை. அவன் உடனே அல்லாட்டே, அல்லா தெரியாம என்ன செஞ்சிருச்சு, உண்மையா சொல்றேன் அல்லா, தொழுக கூடாதுன்னா இல்லை, எப்பயுமே கரெக்டா தொழுதுறேன், நீ பா திடீர்னு அசந்து விட்ட, எல்லாம் என்ன செஞ்சிடாத, நீ அதாப் செஞ்சிடாத அப்படின்னு அல்லாட்ட நீ என்ன சொன்னா, காரணம் சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான், கபிலல்லாஹு உதுரஹு, அல்லாஹ் என்ன செய்வான், காரணத்தை ஏற்றுக்கொள்வான்.
கபூல் காரணத்தை ஏற்றுக்கொள்வான்.
ஹலோ, சொல்லுங்க, பேசலாம். சரி, ஆமா. ஒமன் இஅ்ததர இலல்லாஹி, அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்யறாரு ஒரு அடியான், காரணம் சொல்றாரு, தெரியாம நடந்து போச்சு ஒரு தவறு அப்படின்னா அல்லாஹ் இரக்கமானவனாச்சே, அர்ஹமுர் ராஹிமீனாச்சே. கபிலல்லாஹ், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், உதுரஹு, அவருடைய காரணத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். நீ இதே பொழப்பா வச்சிருந்தா சரி வராது, புரிஞ்சா?
அப்ப ஹதீஸ்ல வந்துருச்சு அப்படின்ட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. அப்ப யார் தன் நாவை பாதுகாத்துக் கொள்கிறாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைத்து விடுவான். யார் தன் கோபத்தை தடுத்துக் கொள்கிறாரோ அல்லாஹ் நாளை மறுமை நாளிலே அவரை விட்டு தன்னுடைய அதாவை தடுத்துக் கொள்வான். யார் அல்லாஹ்வின் பக்கம் காரணம் சொல்கிறானோ அல்லாஹ் அவனுடைய காரணத்தை ஏற்றுக்கொள்வான். அடுத்து 212வது ஹதீஸ். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் காட்டுங்க, அல்லது நீ என்கிட்ட வந்து
மண் சுஐல,
மன் சுஇல, மன் சுஇல அன் இல்மின்
யார் கேள்வியை தொட்டு யார் அவர் அறிந்து கொள்ள அந்த கல்வியை பற்றி யார் அறிந்து கொண்டு
அலிமஹு, அவர் அறிந்து கொண்ட, அவர் அறிந்து வைத்திருக்கக்கூடிய இல்மை பற்றி ஒருவர் கேள்வி கேட்கப்படுகிறது. அவன்கிட்ட ஒருத்தன்ட்ட என்ன செய்யறது? இப்ப இஸ்ஹாக் இருக்கான், ரொம்ப திறமையான மாணவர், இல்ம கரைச்சு குடிச்சிருக்கான். இப்ப அவன்கிட்ட போய் என்ன செய்யறான் ஜமீலு போயிட்டு, ஏய் உனக்குதான் எல்லாம் தெரியும், எனக்கு சொல்லி கொடுறா இசாக்கு அப்படின்றான். உடனே என்ன செய்யற இசாக்கு, அதான் சொல்லி கொடுக்க முடியாதுப்பா, நான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன், நீ ஓப்பி அடிச்ச, நான் எதுக்கு சொல்லி தரணும், நானும் சொல்லி தர முடியாது, எனக்கு 1000 வேலை இருக்கு அப்படின்னு அவன் இல்மை என்ன செய்யறான்,
சும்மா கத்தமாகும், சும்மா கத்தமாகும்.
சும்மா கத்தமாகும். அந்த இல்மை என்ன செய்யறான், அவன் மறைக்கிறான். அப்படின்னா உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிலிஜாமின் மினன்னார், நரகத்தில் நெருப்பிலான கடிவாளம் அவனுக்கு இடப்படும்.
அவனுக்கு அல்லாஹ் மறுமை
எப்படி இந்த மாடு, இந்த இதுக்கெல்லாம் மாடு, இந்த விலங்குகளுக்கு கடிவாளம் போடுவாங்கல்ல,
அந்த
நெருப்பிலான கடிவாளம், அந்த மாதிரி யாருக்கு போடப்படுமா?
இன்னும் மறைப்பாங்க.
இல்மை சொல்லித் தராத, இல்மை கற்றுத்தராத,
இசாக் மலாக்கு போடப்படாது. இசாக் மலா சொல்லி தந்துருவாரு ஹம்சா, நீங்க சொல்லி தர மாட்டீங்க. என்ன செய்யறது, சொல்லி தரலையோ.
யார் சொல்லித் தராதோ
ஏன்னா மார்க்க கல்வின்றது அது பரவணும், நமக்குள்ளேயே வச்சிருக்க கூடாது. ஏன் நம்ம வார வாரம் பயானுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறோம்? தாவாவுடைய ஒரு இது வரணும். நீங்க கற்ற கல்வி என்ன செய்யணும், சொல்ல தெரியணும்.
பிறருக்கு சொல்லித் தரணும்.
வீட்டுக்கு போனா சொல்லணும், வீட்டுல போறோம், சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அது எடுத்து சொல்லக்கூடிய அந்த போங்கு வரணுன்ற அந்த இதுதான் ட்ரைனிங் ஒழிய, புரிஞ்சா? வீட்டுக்கு போறோம், சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, நீ தான் ஓதர் இருப்ப, கொஞ்சம் பயான் பண்ணுப்பானா எஞ்சி நின்று தைரியமா பேசணும். எனக்கும் தெரியாதுப்பா அப்படின்ட்டுனா அப்ப என்ன ஓதுறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். நம்ம ஓதுனதுடைய நோக்கமே நம்ம 4 பேருக்கு ஹிதாயத்து கொண்டு வரணும்.
உன் மூலியமாக ஒருவன் ஹிதாயத்திற்கு வந்தால், இந்த ஐயஹ்தி அல்லாஹ் பிக ரஜுலன் வாஹிதன் கைருல் லக மின துன்யா வ மா ஃபீஹா. என்ன செந்தமிமே, நீ பயான் பேசு ஒருத்த ஹிதாயத்துக்கு வந்துட்டா வச்சுக்கோவேன், இந்த துன்யால இருக்கிற எல்லாவற்றையும் விட உனக்கு அது சிறந்தது. மறுமையில் அல்லாஹ்ட்ட போய் சொல்லிடலாம், அல்லாஹ் வாழ்க்கையில வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒருத்தனை ஹிதாயத்தை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், மாறு தட்டி சொல்லிடலாம். புரிஞ்சா? அப்ப நம்ம நோக்கம் என்ன செய்யும்? அப்ப இல்ம்ன்றது நம்ம மார்க்க கல்வின்றது என்ன செய்யணும்? நம்ம மட்டும் படிச்சு வாந்தி எடுத்துட்டு மார்க் வாங்கிட்டு போறதுக்கு அல்ல, என்ன செய்யணும்? பிரிண்ட் பண்ணணும், பரப்பணும், நாலு பேருக்கு சொல்லணும், நம்ம வாழ்ந்து காட்டு, நம்ம வாழ்க்கையே சொல்லணும். புரிஞ்சா? நம்ம வாழ்க்கையே சொல்லணும். மன் சுஐல அன் இல்மின், ஒரு மனிதர், மன் யார், சுஇல கேட்கப்படுகிறாரோ.
கேட்கப்படுகிறார்.
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் நல்லா இருக்கீங்களா? மன் சுஇல அன் இல்மின், யார் சுஇல கேட்கப்படுகிறாரோ, அன் இல்மின் ஒரு கல்வியை பற்றி கேட்கப்படுகிறார்.
கேட்கப்படுகிறார்.
எப்படிப்பட்ட கல்வி? அலிமஹு, அவன் கற்றுக்கொண்ட கல்வியை பற்றி ஒருவன் என்ன செய்யப்படுகிறான்?
நான் கற்றுக்கொண்ட கேள்வி.
கேட்கப்படுகிறான். சும்ம பிறகு கத்தமஹு, அவர் என்ன செய்கிறாரு?
கத்தமாக மறைக்கிறார்.
அந்த கல்வியை மறைத்து விடுகிறார் என்றால் உல்ஜிம கடிவாளம் இடப்படும்.
மறைக்கிறார்.
யௌமல் கியாமத்தி மறுமை நாளிலே கடிவாளம் இடப்படும். பில் இஜாமின் மின்னார் நெருப்பிலான கடிவாளம் அவனுக்கு இடப்படும்.
இடப்படும்.
ஓகேவா? அப்ப என்ன செய்யக்கூடாது? மார்க்க கல்வி பொதுவாக கல்வி என்ன செய்யக்கூடாது? நீ கற்ற கல்வியை மறைக்க கூடாது. அடுத்து மன் கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஸல்லல்லாஹு அலைஹி வமன் அஷார
ஒமன் அஷார அலா அஹீஹி. மன் அஷார யார் சுட்டி காட்டுகிறாரோ, அலா அஹீஹி தன்னுடைய சகோதரர் பக்கம் யார் சுட்டி காட்டுகிறாரோ, பி அம்ரின் ஒரு விஷயத்தை என்ன செய்யறாரு?
சகோதரர்.
யார் சுட்டி
சுட்டி காட்டுறாரு. இதை செய்யுங்க, இது நன்மையான காரியம் இது அப்படின்னு என்ன செய்யறாரு? ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரருக்கு என்ன செய்யறாரு? சுட்டி காட்டுறாரு.